வணக்கம். என்னோட யூடியூப் வந்து உங்களுக்கு பார்க்க பிடிக்கலன்னா நீங்கள் பாருங்கன்னு உங்களை நான் யாருமே நான் கட்டாயப்படுத்தலைங்க. ஏன்னா நான் கோயிலுக்கு போகிறேன், என் குழந்தைய வச்சு ஒரு சில வீடியோஸ் நான் எடுத்து ஒரு சமைக்கிறது, ஒரு பாடுறது, ஒரு கோயிலுக்கு போடுறது நான் செய்கிறேன். இது இல்லாமல் நான் எங்கள் அம்மா வச்சு சில வீடியோஸ் நான் பண்ணிகிட்ருக்கேன். நான் சமைச்சு போடுறேன், மோட்டிவேஷன் சொல்கிறேன், இங்கிலீஷ் ஸ்பீச் சொல்கிறேன். கோயில்களில் நடக்கிற விசேஷங்களை என்னால் நான் வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நேரம் இருக்கும்போது நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். அப்புறமா அந்த கோயிலோட கோயிலில் கூட எனக்கு நான் வீட்டில் இருக்க வேலையை முடிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு மறுபடியும் நான் வீட்டை வந்து கண்டினியூ பண்ணுவேன். ஏன்னா வந்து எனக்கு வீட்டில் இருக்க வேலை தான் எனக்கு முக்கியம், கோயில் வேலைன்றது எனக்கு ரெண்டாவது தான். அதனால் வந்து நான் என்னோடய வீட்டு வேலைக்கு தான் நான் முதல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நான் வீடியோ எடுத்து நான் போட்டுட்ருக்கிறேன். ஆனால் சில தீய சக்திங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வீடியோவை பார்த்துட்டு என் வீட்டில் என் குடும்பத்தில் எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையே கொடுக்குறாங்க. என்னோட குலதெய்வம் வந்து திருப்போரூர் முருகர். எனக்கு திருப்போரூர் முருகர் தான் எனக்கு குலதெய்வம். அவர் எப்படிப்பட்டவர்னா விண்ணிலேயே போர் புரிஞ்சு அசுரர்களை வென்ற ஒரு சிறப்பான தலம் தான் திருப்போரூர் முருகர். அந்த திருப்போரூர் முருகரை தான் நான் குழந்தை இல்லைன்னு வேண்டிட்டேன். எனக்கு டாக்டர் சொன்னாங்க, உனக்கு வந்து டியூப்ல அடைப்பு இருக்க, உனக்கு குழந்தையே பிறக்காதுன்ட்டாங்க. நாங்களும் நிறைய டாக்டர்ஸ் கிட்ட போய் பார்த்தோம், நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் நான் போனேன். நீர் கட்டி இருந்ததுன்னாங்க. நான் வந்து என்ன பண்ணேன்னா, எனக்கு குலதெய்வம் தான் எனக்கு ரொம்ப பெரிய நான் சக்தியாக நினைக்கிறது. என்னோட குலதெய்வம் வந்து எங்கள் அம்மா வீட்டில் குலதெய்வம் திருப்போரூர் முருகர். நான் அவரை போய் நான் வேண்டிட்டேன், என்னோட வாழ்க்கையில ஒரு குழந்தைன்னு கொடுத்தேன்னா உனக்கு நான் மொட்டை அடிச்சு என் குழந்தையோட வந்து நான் காவடை எடுத்து உனக்கு நான் நன்றியை செலுத்துறேன்னு வேண்டிட்டேன். என் குழந்தை எனக்கு பரணி நட்சத்திரத்துல திருப்போரூர் முருகர் வந்து எனக்கு கொடுத்தாரு. நான் அதை என்னைக்கும் மறக்க மாட்டேன். திருப்போரூர் முருகர் கிட்ட நான் மொட்டை அடிச்சு அதுக்கப்புறமா நானும் என் குழந்தைய ரெண்டு பேரும் காவடி தூக்கி முருகருக்கு நாங்கள் நன்றி கடனை செலுத்துறோம். என்னோட என்னோட குலதெய்வம் வந்து நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்த இடம், இந்த இடத்துல குலதெய்வம் ரேணுகா பரமேஸ்வரி அம்மன். தீய சக்திகளை அழிக்கிறவங்க தான் அந்த அம்மா. நீங்க ரேணுகா பரமேஸ்வரி அம்மன் கோயிலுக்கு நீங்க செய்யாறுல போய் பார்த்தீங்கன்னா ரேணுகா பரமேஸ்வரி அம்மன் கோயில்ல, ரேணுகாம்பாள் கோயில்ல போர்டில் முதல்ல போட்டிருக்கிறது தீய சக்திகளை அழிப்பவள்னு போட்டிருப்பாங்க. இப்போ நான் குலதெய்வத்தை பத்தி நான் உங்களுக்கு எதுக்கு சொல்றேன்னா, முருகரும் ரொம்ப பவர்ஃபுல், அதே மாதிரி ரேணுகா பரமேஸ்வரி அம்மனும் அவங்களும் தீய சக்திகளை அழிக்கிறவங்க தான். இவ்வளோ பவர்ஃபுல்லான ரெண்டு குலதெய்வம் தான் எனக்கு. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, என்னோட வீடியோஸ் வந்து நீங்க பாருங்கன்னு நான் உங்களை கம்பல் பண்ணல. அந்த வீடியோஸை பார்த்துட்டு என்னை சுத்தி இருக்கிறவங்க கிட்ட எதுக்கு நீங்க போய் சொல்றீங்க? அவங்க கேட்குற கேள்வி, அவங்க எனக்கு கொடுக்குற பிரச்சனை வந்து அதிகமா இருக்கு. இது வந்து நான் கோயிலுக்காக மட்டும்தான் எடுத்து நான் போட்டுட்டு இருக்கேன் சேனல்ல. என்னோட சேனல்ல இல்லாத தெய்வங்களே இருக்க மாட்டாங்க.
நான் வீட்டில் முதல்ல நான் வேலை செய்வேன். ஏதாவது வீட்டில் டிஃபன் பண்ணணும், நான் போகிறதுக்கு முன்ன பின்ன ஆகுதுன்னா சாப்பாடு செய்வேன், சாமான் தேய்ச்சிடுவேன், துணியை துவச்சி போட்டுருவேன். சப்போஸ் கோயிலுக்கு போயிட்டு அங்கே கொஞ்சம் லேட்டானா கூட அந்த வேலையை கோயிலில் அப்படியே நிறுத்திட்டு வீட்டில் வந்து நான் டிஃபன் பண்ணுவேன், சாமான் தேய்ப்பேன், சாப்பாடு செய்வேன். ஆக மொத்தம் என்னோட முதல் ப்ரையாரிட்டி வந்து வீட்டில் சாப்பாடு செய்கிறது தான். அதே மாதிரி வீட்டு வேலைங்களை செய்யறது தான். நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு என் குழந்தைய மேனேஜ் பண்ணி ஸ்கூலுக்கு போய் அவங்களுக்கு வேலை வேலைக்கு சாப்பாடு கொடுத்து, டியூஷன் சொல்லி கொடுத்து, வீட்டுக்கு கூட்டு வந்து வீட்டில் வேலை வேலைக்கு சாப்பாடு, காலையில் ஒரு சாப்பாடு, மதியானம் ஒரு சாப்பாடு, நாலரை மணிக்கு, ஏழரை மணிக்கு, அதோட ஒம்போதரை மணிக்கு, இதில் அஞ்சு வேளை பா பாத்திரம், அப்புறம் நாலு பேரோட துணி, அப்புறம் வீட்டில் இருக்க வேலைங்க ஏற கட்டணும். இது இல்லாமல் கோயில் விசேஷனாக போகணும், வீட்டில் வந்து ஒரு அமாவாசை, கிருத்திகை, ஒரு பௌர்ணமினா நம்ம வேலை செய்யணும், ஒரு கிரிவலம் போயிட்டு வரணும்னு எனக்கு வந்து தலைக்கு மேலே எனக்கு வேலை இருக்குது. நான் வந்து எதுக்காக போட்டிருக்கேன்னா, கோயில் போக முடியாதவங்க, கோயிலுக்கு போக முடியாதவங்க நம்ம எடுத்து போடுற வீடியோவை பார்த்தாங்கன்னா ஒரு வயசானவங்க சந்தோஷப்பட்டு ஐயா முருகையா, ஏழுமலையானே, அம்மா தாயேன்னு கையெடுத்து கும்பிடுவாங்க. கோயிலுக்கு போக முடியாதவங்க ஒரு சாமியை கும்பிடணும்னு ஒரு நல்ல எண்ணத்துல தான் நான் இந்த யூடியூபை நான் போட்டு வரேன். இந்த யூடியூப்ல நான் ஒரு பைசா கூட இது வரைக்கும் நான் சம்பாதிக்கல, உங்களுக்கே நல்லா தெரியும் அது. இந்த யூடியூப்ல நான் ஒரு பைசா கூட இது வரைக்கும் நான் சம்பாதிக்கல. இது எல்லாமே வந்து ஒரு கோயிலுக்கு போக முடியாதவங்க சாமியை பார்க்கணுன்ற ஒரு நல்ல எண்ணத்துல தான் இந்த வீடியோவை நான் போட்டுட்டு இருக்கேன். இதுல யாரோ ஒருத்தர் எனக்கு ரொம்ப தொல்லை கொடுத்துட்டே இருக்காங்க. அதான் யாருன்னு தான் எனக்கு தெரியல. எப்ப பாரு நான் போடுற வீடியோஸை பத்தி, இப்ப நான் துணி துவச்சி போட்டேன்னா அந்த நொர நொறையா இருக்கான், அந்த துணி ஊற வைக்கும் போது அந்த நொறை இருக்கான். அதே மாதிரி குழந்தை வடை சுடுறத குழந்தைய வச்சு வடை சுடுறாங்க, கையில ஊத்திக்கினா என்ன ஆகும்னு கேக்குறாங்க. அதை என்கிட்ட கேட்கலாம்ல, எதுக்கு மற்றவங்க கிட்ட சொல்லி அவங்க என்கிட்ட சண்டைக்கு வந்து வீ உண்மையாலுமே நிம்மதியே இல்லைங்க எனக்கு. நான் உண்மையாலுமே எனக்கு யார் யாரெல்லாம் தொல்லை கொடுக்குறீங்களோ, என்னோட யூடியூப் பார்த்துட்டு எனக்கு யார் யாரெல்லாம் பிரச்சனை உருவாக்குறீங்களோ, நான் எல்லாத்தையுமே என்னோட குலதெய்வம் முதல்ல முருகர், திருப்போரூர் முருகர்கிட்டையும் ரேணுகா பரமேஸ்வரி அம்மன் கிட்டையும் நான் ஒப்படைக்கிறேன். என்னை பத்தி தப்பு தப்பா சொல்றவங்க, என்னை பத்தி குறை சொல்றவங்க, என்னை பத்தி இல்லாத பொல்லாத சொல்லி எனக்கு பிரச்சனையை உருவாக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாமே அந்த திருப்போரூர் முருகரும் ரேணுகா பரமேஸ்வரி அம்மனும் அந்த குலதெய்வம் தான் உங்களை பார்த்துப்பாங்க. நான் உங்களை வேற எதுவுமே நான் சொல்லலை, எங்க குலதெய்வங்கள் உங்களை பார்த்துப்பாங்க. இதுக்கு மேல வந்து நீங்க தொடர்ந்து எனக்கு பிரச்சனை கொடுக்கறதா இருந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு வந்து பெரிய ஒரு நல்லதை என்னோட முருகரும் ரேணுகா பரமேஸ்வரி அம்மனும் கண்டிப்பா நிச்சயம் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஒரு யூடியூப்ல வந்து ஒரு சாமியை பத்தி நம்ம எடுத்து போடுறோம், ஒரு கணக்கு சொல்லி கொடுக்குறோம், ஒரு இங்கிலீஷ் சொல்லி கொடுக்குறோம், ஒரு குழந்தைக்கு ஒரு கூடை இருந்து நான் கூட தான் இருக்கேன், அது எப்படி என்ன மேல ஊத்திக்கும்? ஒரு துணியை ஊற வைக்கும் போது துணி வந்து நல்லா அந்த சோப்பு தூள் போட்டு அலசிட்டு பொங்கி கீழே வருது, அதுக்கு நம்ம என்னங்க பண்ண முடியும்?
இது மட்டும் இல்லை, எப்போ பாரு அந்த யூடியூப்பை பார்த்துட்டு வந்துட்டு என்னை சுற்றி இருக்கிறவங்க எனக்கு பல பிரச்சனை யாரோ ஒருத்தர் மூலமாக சொல்லி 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 எனக்கு ரொம்ப பிரச்சனை கொடுத்துட்டே இருக்காங்க அஞ்சு வருஷமாவே. சரி, நானும் வந்து இதை வந்து நான் பொறுமையாக நான் குலதெய்வம் கிட்ட நான் விட்டுட்டேன். என்னோட குலதெய்வம் திருப்போரூர் முருகரும் ரேணுகா பரமேஸ்வரன் அம்மனும் தான். சரி, நான் உங்ககிட்ட விட்டுட்டேன், நீங்களே பார்த்துக்கோங்கம்மா, இது யாரு செய்கிறா, ஐயா முருகா இது யாரு பண்ணுறா, என்னை யாருக்கு இவ்வளோ பிரச்சனை எனக்கு உருவாக்குறாங்க, நான் உனக்காக கோயிலுக்கு தானே வரேன், கோயிலுக்கு தானே செய்கிறேன், வீட்டில் நான் வேலை தானே செய்கிறேன், உழைக்கிறேன், நான் கஷ்டப்படுறேன், இதில் யார் இந்த மாதிரிலாம் தப்பான விஷயங்களை எனக்கு எதிராக தூண்டி விடுறதுன்னு நான் ரொம்ப உண்மையிலேயே நான் அவர்கிட்ட வேண்டிக்கிறேன். தயவு செஞ்சு இது ஒரு நல்ல வாய்ப்பாக பயன்படுத்தி என்னோட யூடியூப்பு உங்களுக்கு பார்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் பார்க்காதீங்க. அதை பார்த்துட்டு வந்து என்னை சுற்றி இருக்கிறவங்க கிட்ட தப்பு தப்பாக சொல்லி எனக்கு பிரச்சனையை உருவாக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு தான் இருப்பீங்க, பார்ப்பீங்க நிச்சயமாக. இதை பார்த்துட்டு வேற யார்கிட்டயாவது போயிட்டு சுற்றி இருக்கவங்க கிட்ட அங்கேயும் நிலுமா வரேன், சுற்றி இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் சொல்லணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நிச்சயமாக என்னோட குலதெய்வமோ ரேணுகா பரமேஸ்வரி அம்மனோ அதே மாதிரி முருகரும் நிச்சயமா உங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை நிறைய பண்ணுவாங்கன்றத சொல்லிடுறேன். ஏன்னா வந்து தொடர்ந்து எனக்கு பல போராட்டம் பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கு. என்னோட யூடியூப் பார்த்து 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 என்னை சுற்றி இருக்கிறவங்க என்னை நிம்மதி இல்லாத பண்றாங்க. என்ன நான் இதை பண்றேன், நான் அப்படி பண்றேன், நான் இப்படி பண்றேன், நான் என்னங்க பண்றேன், எவ்வளோ பண்றாங்க எல்லாரும், நான் என்னங்க பண்றேன்? ஒரு கோயிலுக்கு போய் ஒரு யூடியூப் சாமி எடுத்து போடுறேன், வீட்டில் சாமி கும்பிடுங்க, விளக்கேத்துங்க, தொடைங்க, பெருக்குங்க, கழுவுங்கன்னு சொல்றேன். நான் என்னங்க தப்பு பண்றேன்? இது உங்களுக்கே நியாயமா தான் இருக்கா? அதனால நான் இப்பயே சொல்லிடுறேன், என்னை பத்தி திருப்பியும் நீங்க என்னை சுத்தி இருக்கிறவங்க கிட்ட தப்பு தப்பா சொன்னீங்க, என்னோட யூடியூப் பார்த்துட்டு சொன்னீங்கன்னா நிச்சயமா எங்க ஐயன் திருப்போரூர் முருகர் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அந்த அம்மா ரேணுகா பரமேஸ்வர அம்மா ஓம் சக்தி பராசக்தி, அவங்க தான் உங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை கண்டிப்பா பண்ணுவாங்க. எனக்கு வேற வழி தெரியல, எல்லாத்தையுமே நான் என்னோட குலதெய்வம் காலை தான் நான் சமர்ப்பிக்கிறேன். நான் என்னோட யூடியூபை நான் கோயிலுக்காக தான் எடுத்துட்டு வரேன், சாமிக்காக தான் நான் செய்யறதே. என்னோட வீடியோஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் முக்கால்வாசி நைன்டி பர்சன்ட் வந்து கோயில் தான் இருக்கும். பிரதோஷம் இருக்கும், அமாவாசை இருக்கும், கிருத்திகை இருக்கும், சஷ்டி இருக்கும். இதே மாதிரி எல்லா விஷயமும் வெள்ளிக்கிழமைகளை போடுவேன், ஆடி மாதம் போடுவேன், புரட்டாசி மாதம் போடுவேன், அதே மாதிரி நவராத்திரி கோயில் போனால் போடுவேன். இதெல்லாம் எதுக்கு போடுறேன்னா ஒரு கோயிலுக்கு போக முடியாதவங்க பார்க்கணும் அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்துல தான் இதெல்லாம் நான் போடுறது. இதனால வந்து எனக்கு நீங்க சுத்தி தொல்லை கொடுக்கணும், தொடர்ந்து நீங்க என்னோட யூடியூப் பார்த்துட்டு எனக்கு நீங்க பிரச்சனையை கொடுக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நிச்சயமா ரேணுகா பரமேஸ்வரி அம்மனோ என்னோட குலதெய்வம் திருப்போரூர் முருகரோ உங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை கண்டிப்பா செய்வாங்க. வச்சிடுறேங்க. ரொம்ப நன்றி.
அதே மாதிரி எனக்கு வந்து நீங்கள் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, நிறைய மெசேஜஸ்லாம் எனக்கு நீங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் அனுப்புகிறீங்க. சாமியை பார்க்குறது, சாமிங்களை குலதெய்வம் கோயிலுக்கு போய் நீங்கள் பொங்கல் வச்சது, இது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குன்னு நிறைய மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, கமெண்ட்ஸ் அனுப்பியிருக்கீங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஸோ இந்த வீடியோ யாருக்காகனா, என்னை பற்றி தப்பு தப்பாக பேசுகிறவங்க, என்னை பற்றி இல்லாத பொல்லாத சொல்லி எனக்கு பிரச்சனையை உருவாக்குறவங்க, அவங்களுக்காக மட்டும்தான். என்னோட நலன் விரும்பிகள், எனக்கு நல்லது செய்கிறவங்க எல்லாருமே எனக்கு குலதெய்வம் திருப்போரூர் முருகனும் ரேணுகா பரமேஸ்வரி அம்மனும் எல்லா தெய்வங்களும் உங்களை நல்லா வச்சுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ வந்து என்னை வாழ்த்துறவங்களுக்கு நிச்சயமாக என் குலதெய்வம் எல்லா தெய்வங்களும் துணையாக இருப்பாங்க. எனக்கு பிரச்சனை பண்ணுறவங்களுக்கும் என்னோட குலதெய்வங்கள் நிச்சயமாக ஒரு நல்ல பதிலை சொல்லுவாங்கன்றதை நான் சொல்லிக்கிறேங்க. நன்றி.